ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மரபு தொடர் வரிசைகள் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பழைய ப்ரீவியஸ் புக்கில் உள்ள அவுட் சோர்ஸில் இருந்து தான் அதை எடுத்திருக்கேன். ஸோ டெய்லி ஒரு டென் டென் தான் நான் போட போகிறேன். இது வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க் தான் கேட்குறாங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு மார்க் ரெண்டு மார்க் டிஃப்ரென்ஸில் நம்ம வேலையை இழந்துடக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காண்டி இதை வந்து டெய்லி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ நம்ம அதை பார்க்கலாம், டெய்லி கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஸோ அகட விகடம் அப்படின்னா தந்திரம், தட்டு மாற்றுதல், தட்டு மாற்று. அகலக்கால் வைத்தல்னா அது நம்மளுக்கு தெரிஞ்ச வேர்டு தான். அகலக்கால் வைத்தல்னா அளவு கடந்து போதல். அக்கறை பச்சைனா பொய்த்தோற்றம். அக்கு தொக்குனா ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்கா பிடாரினா எவர்க்கும் அடங்காதவன் அடங்காதவள். அடரடி படரடினா பெருங்குழப்பம். அடாதுடினா தீம்பு தீச்செயல். அடாபிடினா கொடுஞ்செயல். அடிக்கொரு கால்னா அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக படித்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் கிளியர் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். ஸோ டெய்லி இது ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கூட ஆகாது, ஒரு ஒன் மினிட் டூ மினிட் தான் ஆகும். படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.